இல்ல இல்ல, கரெக்டா தான் இருக்கும்.
கரெக்டா இருக்குமா? எதை வச்சு சொல்ற?
நாங்கெல்லாம் சைஸை பார்த்தே சொல்லுவோம்ல.
என்ன சைஸ்? எப்படி சொல்ற?
அதான் பார்த்தாலே தெரியுதே.
தள்ளுமா தள்ளுமா. ஏண்டா டேய், சைஸை பார்த்தே சொல்லுவேன்னு சின்ன பொண்ணுகிட்ட சில்மிஷமா என்ன பேசிக்கிட்டு இருந்த?
அட சில்லற முதலாளி, நீங்க வேற.
சில்லறையாவது நோட்டாவது போய் வேலையை பாடுறா. பாப்பா இங்க வாமா.
ஏய் என்னடா பாக்குற?
இந்த பாரு, இனிமே நான் கடையில் இருக்கிற நேரமா பார்த்து நீ வந்து போகணும். என்ன கண்ட கண்டவனோட பேசிக்கிட்டு இருந்த உன் கதை கந்தலாயிடும்.
ம்.
ஆனா ஒண்ணு, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு மத்தவங்களால ஆபத்து வராது, நான் கேரண்டி.
ம். ஐயோ, சரியான சொல்லு.
முதலாளி, குழாயில தண்ணி வரல.
சி, வேலையை பாரு. ஆஹா, லெட்டரு.
டேய் முரளி, அங்க போகாதடா, ரொம்ப ஆழமா இருக்கும்டா, இங்க வந்துரு. ஏய் போடா. ஏய் இங்கே இல்ல, வாடா. ஏய் அங்க ரொம்ப ஆழமா இருக்கும்டா, இங்க வந்துடுறா. ஏய் தைரியம் இருந்தா நான் குதிச்ச மாதிரி குதி பாத்துடலாம். ஏய் ரொம்ப அழுத்திக்காத போடா.
மாஸ்டர், கூட்டம் அலமோதுது.
ஆமா.
வணக்கம் முதலாளி.
வணக்கம் முதலாளி.
ரொம்ப முக்கியம். குருவே, இந்த கடைக்கெல்லாம் டீ சப்ளை பண்ணிட்டு காசை ஒழுங்கா வசூல் பண்ணிட்டு வா.
என்னங்க முதலாளி? சரிங்க முதலாளி.
டேய் நில்லு, இன்னைக்கு குளிச்சியா?
போன வாரமே குளிச்சிட்டேன்.
வெரி குட், போ. இதான் பையங்கிறது.
ம்
என்ன பாப்பா, வியாபாரம்லாம் எப்படி இருக்கு? வியாபாரத்தை தூக்கி நிறுத்த முடியலையேன்னு உன் முகம் தொங்கி போயிருக்குது, எனக்கு புரியுது. ஏமா சும்மா இந்த தெருவில் 4-5 வாடகைக்காரங்களை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்த முடியுமா? இந்த கோடி விட்டு கோமதி அம்மா இருக்குதே, 60 வயசு ஆகுது.
ம்
அது என்னடான்னா தினைக்கும் 6 முழம் வாங்கி வச்சுக்குது. இந்த நடுவிட்டு நாகலட்சுமி இல்லை, இப்போதான் வயசுக்கு வந்துச்சு.
ம்
அது என்னடான்னா தினைக்கும் 2 முழம் போதுங்குது.
ம்
இப்படி முழம் போட்டு முழம் போட்டு முன்னேற முடியுமா? நீ அதுக்காக ஒன்றும் கவலைப்படாத.
ம்
எந்திரிச்சவன் தான் கீழே விழுவான், கீழே விழுந்தவன் தானே எந்திரிக்க முடியும்.
ம்.
அதனால காதல் ஒரு நாள் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடும்.
என்ன?
காலம் ஒரு நாள் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடும்.
ஓ, ம்.
Tea ready.
யாரையும் உன்னை டீ போட சொன்னது?
வழக்கமா நீ டீ தானே வாங்குவ?
ஏன் டீ தவிர வேற எதுவும் சாப்பிட மாட்டோமா?
நாக்க பிடிக்கிற மாதிரி அப்படி கேளுமா. டேய், பாப்பாவுக்கு இந்த கடையில் எதை வேணாலும் கேட்க உரிமை இருக்கு, அதை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. பாப்பா, உனக்கு என்னம்மா வேணும்?
பால் வேணும்.
பால் தானே?
ம்.
டேய், அந்த பாலை எடுத்து ஊத்துறா. இதை பாரும்மா, இனிமே உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் எனக்கு ஒரு மிஸ்டு கால் கொடு. நான் கையில் எடுத்துக்கிட்டு கால்நடையா உன் கடைக்கு வந்து கொடுத்துட்டு போறேன். ஊத்தியாச்சா?
இதோ ஒரு நிமிஷம்.
பால் நல்லா தான் ஆத்துறான்.
டாட்டா.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
டேய், பாப்பாவுக்காக போட்ட டீ எங்க கொண்டா? இப்படி.
இந்தா. இவர் தொல்லை வர வர தாங்க முடியல.
என்னடா அது, நம்ம கடை டீயா? தேவாமிர்தமா இருக்குது.
வாங்க சார்.
மாஸ்டர், ஒரு பூஸ்ட்.
இதோ போடுறேன்.
டேய், இங்க டீயை குடிச்சிட்டு காசு கொடுக்க பக்கு இல்லாத வெத்து பயணி உனக்கு பூஸ்ட் கேக்குதோ? போட. ஏண்டா மூதேவி,
முதலாளி.
3 வாட்டி இருமின திரும்பி பார்க்க கூடாது மம்பட்டி.
என்ன முதலாளி நீங்களா? மாப்பிள்ள மாதிரி இருக்கீங்களே முதலாளி.
மாப்பிள்ளை தாண்டா, பொண்ணு கிடைச்சாச்சு இல்ல, இப்ப கல்யாணம் தான் பாக்கி.
முதலாளி கெட்டப்பே சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
டேய், காலம் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கடா. நாம விழுந்தடிச்சு பின்னால ஓடினா தான் அதை பிடிக்க முடியும். பாரு, லுங்கிய மாட்டிக்கிட்டு ஆதிவாசிமா நிக்கிற. டேய், நாளையிலேருந்து நீ வாடகைக்கு சூட் எடுத்து அதை போட்டுக்கிட்டு அப்புறம் தான் இங்க டீ போடணும்.
சுட வைக்க பால் இல்ல சூட்டா?
போடா.
நீ கொடுக்குற காசுக்கு கோமணத்தை கூட லாண்ட்ரியில போட முடியாது.
என்ன அத்தி பூத்தா மாதிரி நம்ம டீ கடைக்கு வந்திருக்கீங்க?
சூட்டா சூட்டு.
ஒரு கப் டீ குடுப்பா.
வழக்கமா நான் தான் டீயை போட்டு என் பொண்டாட்டியை எழுப்பி கொடுப்பேன். அவ ஊருக்கு போயிருக்கா. அதான் எதுக்கு சிரமப்படுவானேன்னு உங்க கடைக்கு வந்தேன். டீ என்னமோ சுமாராக தான் இருக்கு. என்ன பண்றது, என் தலையெழுத்து.
நீங்களும் ஒரு சுமாரான கஸ்டமர் தான். என்னைக்கோ ஒரு நாள் தானே வரீங்க, என்ன பண்றது, ஏன் தலையெழுத்து.
எஸ்கியூஸ் மீ, என்னை நீங்கள் இமீடியட்டாக கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? இல்லை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? ஓகேனா ஓகேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதென்ன ஆம்பளை கை நீட்டி அடிக்கிற பழக்கம்?
யோ போயா.
சரியான லூசு.
ஏங்க என்ன ஏதோ பொழையர்னு சவுண்டு கேட்டுச்சு?
அது பையன் பேப்பரை கீழே போட்டான்.
பேப்பரை கீழே போட்டால் அவ்வளவு சவுண்டு வருமா?
கேக்குது.
உங்களை ஒன்று கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன?
எதுக்கு தினம் ஒரு மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அலையிறீங்க?
அதை ஏன் கேட்குறீங்க? என் கல்யாணத்தன்னைக்கு தாலி எடுத்து பொண்ணு கழுத்தில் கட்டலான்னு போனேன். அப்போதான் முத முதல்ல என் முகத்தை பொண்ணு பார்த்துச்சு.
ஐயோ,
உடனே அலறி அடித்து எந்திரிச்சு ஓடி போயிருச்சு. அன்னையிலேருந்து இதே மனக்கோலத்தோட பொண்ணு கிடைக்குமான்னு தேடிக்கிட்டே இருக்கேன்.
ஓஹோ,
வக்கீல் சார் சௌக்கியமா?
ஆ ஆ ஏதோ இருக்க.
உங்களுக்கு சாரை ஏற்கனவே தெரியுமா?
தெரியுமாவா? சார் எங்க தெருவில் 10 வருஷமா வக்கீல பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
வக்கீலா பிராக்டிஸ் தான் பண்றீங்களா? ஏன் இன்னும் பர்ஃபெக்ட் ஆகலையா?
என்னைக்காவது உன் கடை கேஸ் கோர்ட்டுக்கு வரல, அப்போ வச்சுக்கிறேன்.
ஆமா, இன்னைக்கு எந்த தெருவில் பொண்ணை தேடி அலைய போறீங்க?
இன்னைக்கு அவ்வளவா ஒன்றும் அலைச்சல் கிடையாது. ஒரு செல்போன் கடையை திறக்கிறதுக்காக ஐயோ தீபிகா தீபிகா அவங்கள பார்க்கறதுக்கு தான் இப்படி மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கே.
ஆஹா,
யோ மாஸ்டர், நீயும் டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணியிருக்க, நீயும் பார்க்க வரியா?
ஆமாண்ணே, புது சட்டை.
இதுக்கு பேரு டிப்டாப்பா? இந்த லுங்கியை 1.5 மாசமா கட்டிக்கிட்டு இருக்கான். நேற்று தான் சலவை காமிச்சான். சலவை பண்ணா வெறும் நூல் கண்டு தான் கிடைக்கும்னு திருப்பி கொடுத்துட்டான். இவனுக்கு வேலை இருக்கியா? உன்ன மாதிரி இல்லை, நீ போ.
தீபிகாமா, நான் வர்றதுக்குள்ள கடையை திறந்துடாதீங்க. மாஸ்டர் நான் வாரேன்.
முதலாளி, தீபிகா கடை திறக்க வராங்களாம். அதுவும் 10 மணிக்கு வராங்களாம். கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன் முதலாளி.
சுத்த லூசு பயலா இருக்கிறியே. ஒரு நடிகை இத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னா கண்டிப்பா வரமாட்டாங்க. 10 மணின்னு சொன்னா 2 மணிக்கு தான் வருவாங்க. நீ கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமான்லாம் கழுவி கவுத்துட்டு சாவகாசமா 2 மணிக்கு போ. கரெக்டா அவங்கள பார்த்துடலாம்.
ஐயோ ஐயோ, போட்டா பிடிக்கிறவல்லையே, நீ நம்ப மாட்டாங்களே நம்ப மாட்டாங்களே.
மேடம்,
போதும் போதும், கையெழுத்து போட்டாங்களா? கிளம்பு
ஐயோ பாப்பா, ஐயோப்பா Deepika Deepika,
thank you madam.
கிளம்பு சீக்கிரம்.
Madam எனக்கும் மேடம்.
வாங்கம்மா, பொறுங்க, எல்லாத்துக்கும் போடுவாங்க.
தள்ளாதீங்க.
மேடம், இன்னையில இருந்து எனக்கு சூப்பர் டைம் ஒர்க் அவுட் ஆக போகுது. இந்த மாதிரி பல கடைகளை திறக்க போறேன். ஏன்னா உங்க ராசி அப்படி. இந்தாங்க உங்க பொண்ணான திருக்கரங்களால கடையை திறந்து வைங்க. ரொம்ப நன்றிமா. வாங்க எல்லாரும் வாங்க, டிபன் காபி சாப்பிட்டு தான் போகணும்.
வாங்க வாங்க.
டேய், கிளாஸை உடைச்ச நீ க்ளோஸ். சத்தம் போடாம உனக்கு வேலை செய்ய தெரியாத?
வாய முடுங்க முதலாளி. வேலையை முடிச்சுட்டு நடிகையை பார்க்க போக சொன்னீங்க. இன்னைக்குன்னு பார்த்து அவன் இவன் வந்து உயிர் எடுக்கிறான். நான் எப்போ வேலை முடிச்சு எப்போ தான் போறது?
ஏண்டா நீ வேலையை பார்க்க போறியா இல்லை நடிகையை பார்க்க போறியா? இன்னைக்கு நைட்டு நான் தான் உனக்கு சோறு போட்டாகணும், நடிகை போட மாட்டான்.
நல்ல சான்ஸை கெடுத்துட்டீங்களே முதலாளி.
ஆமா, நல்ல சான்ஸ். அங்க பாரு, நொந்து நூடுல்ஸ் ஆகி வரான். ஏயா, நடிகையை பார்க்கணுங்கிற ஆசையில முடியில்லாத நீ 3 மணி நேரம் வெயில்ல நின்று மண்டை காய வந்திருக்கியே, இதெல்லாம் உனக்கு தேவையா?
எது தேவையோ அதோட தான் வந்திருக்கேன். இந்த பாருங்க, பல்லு பொடி மடிக்கிற பேப்பர்ல பாப்பா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கு.
கையெழுத்தா?
அவங்க எப்படி இருக்காங்க?
அலங்காரம் பண்ண அம்மன் சிலை மாதிரி சும்மா அம்சமா இருக்காங்க. அவங்க திரும்பும் போது நீங்க பின்னால பார்க்கணுமே.
அடேங்க அப்பா. ஏய், நீ பார்த்த?
அதுக்குள்ளதான் கூறு கட்ட பசங்க குறுக்க மறுக்க போய் மறைச்சிட்டானுங்களே.
முதலாளி, நான் இப்பயே கிளம்பி ஆகணும் முதலாளி. நான் வரேன் முதலாளி.
டேய் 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 டேய்,
ஐயோ ஏன் பேப்பரியா? ஐயோ கையெழுத்து வாங்கினது வெட்டியா போச்சு.
அட பாவிகளா.